தமிழின் உயிர் மிதித்து ஓடுகிறதோ, தமிழை சிதைக்கவே படாத பாடுபடுகிறதோ. கேளிர் என்றால் உறவு என்று பொருள். கேளீர் என்றால் கேட்க மாட்டீரோ என்ற பொருள் கொள்ளலாம். யாதும் ஊரே யாவரும் கேளீர், கேட்காதீர்கள் என்றும் சொல்லலாம். யாதும் ஊரே என்று நான் சொல்வதை யாரும் கேட்காதீர்கள், யாதும் ஊரே யாவரும் கேளீர். இது ஊடக பிழையா அல்லது ஊடகத்தை பயன்படுத்தும் தமிழனின் பிழையா? கேள்வியை உங்கள் முன் வைக்கிறேன். ஊடக பிழையா, ஊடகத்தை பயன்படுத்தும் தமிழனின் பிழையா? சரியான கருத்தை சொல்லி கவிதை பாட வருகிறார்கள் San francisco வளைகுடா கவிஞர்கள். வரவேற்போம், பாராட்டுவோம். அன்று யாதும் ஊரே யாவரும் கேளீர் மிகச்சரியாக பாடினார். எப்படி? கண்ணதாசன் எழுதி கொடுத்தார், கூடவே சரியாக உச்சரிக்கிறானா என்று பார்த்தார். இன்று என்னானது என்று எனக்கு சொல்ல தெரியவில்லை. அதையும் இந்த கவிஞர்களே சொல்லட்டும். இங்கே அருமையான கவிஞர்கள் ஆர்வத்தோடு வந்திருக்கிறார்கள். ஊடகத்தமிழின் நாடகத்தை இங்கே மேடையேற்ற வந்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஊடகத்தை எடுத்துக்கொண்டு முடிமுதல் அடிவரை அலசி காட்ட வந்திருக்கிறார்கள். என் தலைமையில் கவிதை பாட பாருங்கள், San francisco வளைகுடாவே வந்து இங்கே இருக்கிறது. எனக்கு அதனால் எல்லையில்லாத மகிழ்ச்சி. 10 தலை ராவணன் மகா வித்தகன் என்பார்கள். நாங்களோ 12 தலைகளாய் அமர்ந்திருக்கிறோம். ஒரு நிமிடம். இனி நாம் அழைப்புக்கு செல்லுவோம். முதலில் யாரை அழைப்பது? முதலில் யாரை அழைப்பது? மங்களமாக அழைப்போமா? நான் குறிப்பிட்டு சொல்ல போகும் அந்த அரங்க இந்த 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 அரங்கத்தில் நான் சில குறிப்புகள் தருகிறேன். முடியுதா என்று பாருங்கள். எப்படியும் கடைசியாக அவர் பெயர் சொல்லப்பட போகிறது. ஊடகத்தமிழ் ஓர் அறிமுகம் என்ற தலைப்பில் அவர் கவிதை பாட வருகிறார். யார் அவர்? மாயவரம் என்னும் மயிலாடுதுறையில் பிறந்ததாலோ என்னவோ, இப்படி 4 பேரை மட்டும் வச்சுக்கிட்டு நான் ஏதாவது செஞ்சா எப்படி தான் நான் சொல்ல முடியும்? தெரியாதவங்க யாராவது இங்க வந்திருக்கீங்களா? அவங்க கிட்ட மட்டும் நான் கேட்க முடியும்.
ஆமாம், பிறந்ததாலோ என்னவோ மாயவரத்திலிருந்து இவர் மயிலாக ஆடுவார், குயிலாக பாடுவார். தமிழென்றால் இவருக்கு அமுதம். தமிழ் பற்றுமிக்க குடும்பத்தின் சொத்து இவர். சின்னஞ்சிறு வயதிலேயே நாடகத்துறையில் பரிசுகள் பல வாங்கி குவித்தவர். அமெரிக்க Tamil பள்ளியின் ஆசிரியர். நாடகம், பாட்டு, பேச்சு என்று வரைந்து கட்டி விளையாடும் ஆற்றல் மிக்கவர். விதை கொடுத்து பாருங்கள் மரம் <clears throat> விடை கொடுத்து பாருங்கள் மரம் கொடுக்கும் மண், விழி கொடுத்து பாருங்கள் ஞானம் தரும் ஆகாயம், அழுக்கு கொடுத்து பாருங்கள் தூய்மை தரும் நீர், கரியமிலம் கொடுத்து பாருங்கள் உயிர் கொடுக்கும் காற்று, உடல் கொடுத்து பாருங்கள் ஆன்மா தரும் நெருப்பு, மேடை கொடுத்து பாருங்கள் மிகச் சுவையான சுகமான கனிகளையே கொய்து தருவார் கௌரி. வாருங்கள் வாருங்கள் கௌரி, வந்து பொழியுங்கள் பொழியுங்கள் சொல்மாறி.
தமிழுக்கும் அவையோருக்கும் என் வணக்கம். தலைமகனிடம் Tamil பாட்டி வேண்டியது முத்தமிழ். முத்தமிழிலே இன்று விளையாடுகிறது ஊடகத்தமிழ். நாகரீக நாவிலே தமிழே நீ நடனமாடுகிறாயா அல்லது சிக்கி தவிக்கிறாயா? நாகரீக நாவிலே தமிழே நீ நடனமாடுகிறாயா அல்லது சிக்கி தவிக்கிறாயா? ஊடகம் ஒரு வர்த்தகம்தான். இங்கே Tamil மொழியே வர்த்தகமாய் மாறியது. கவிதை Tamil காணாமல் போயிற்று. வந்தால் கூட கண்விழிக்கும் நேரத்தில் செவியில் கேட்டும் கேட்காமல் விழும். கொஞ்சம் மொழி என் மொழி Tamil மொழி. ஊடகத்தில் கொஞ்சல் உண்டு, தமிழில்லை. கொஞ்சம் மொழி என் மொழி Tamil மொழி. ஊடகத்தில் கொஞ்சல் உண்டு, தமிழில்லை. அழகு பெண் உண்டு, அச்சச்சோ உண்டு, புகழ்ச்சி உண்டு, புது மொழி உண்டு. இதில் இல்லை என் மனம், என் மண் மனம் மட்டும். கிழமையோ செவ்வாய், சொல்லுவதோ செவ்வாய். இன்று ழகர லகரங்கள் எல்லாம் தலைமாறினால் உன் ஊடகத்தில் அரசிகளாய் மன்னர்களாய் முகம் பிரகாசிக்கும்.
Tamil தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் என்றால் முன்னணியில் நீ இருப்பாய் ஊடகத்தில். Tamil தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் என்றால் முன்னணியில் நீ இருப்பாய் ஊடகத்தில். பத்திரிகையிலே மொழியில்லா மொழி பல உண்டு. அகராதியிலே அர்த்தம் தேடும் வார்த்தைகள். அச்சிலே பிள்ளை Tamil உண்டு, செந்தமிழும் உண்டு, பொருந்தாத தலைப்புகள் உண்டு. எனக்கு தெரியும் இவையெல்லாம் என் மொழி, Tamil மொழி. ஆனால் கிசு கிசு என்ன மொழி? செம்மொழியில் பெயரா விலக்கு உண்டு வரிக்கு. வலிக்கிறது எங்கோ வருடுகின்றாள் தமிழ்தாய். செம்மொழியில் பெயரா விலக்கு உண்டு வரிக்கு. வலிக்கிறது எங்கோ வருடுகிறாள் தமிழ்தாய். தமிழை சிதைக்கச் செய்யும் ஊடகமே என் தமிழ்தாய் வாழ்வதும் உன்னாலே. விஞ்ஞானத்திலே நீ விஞ்சி நிற்கிறாய். உனக்கு கணினி மட்டும் விதிவிலக்கல்ல. கணினியால் பண்டைய செய்தியெல்லாம் பரவலானது. செந்தமிழ் பதிவேட்டில் உள்ளது பல செய்தி, ஆனால் அவையெல்லாம் ஓலைச்சுவடியில். இன்றோ கணினியை தொட்டு வலையில் தேடினால் என் விரல் நுனியில். செந்தமிழ் பதிவேட்டில் உள்ளது பல செய்தி, ஆனால் அவையெல்லாம் ஓலைச்சுவடியில். இன்றோ கணினியை தொட்டு வலையில் தேடினால் என் விரல் நுனியில். என் இலக்கியம் இன்று எனக்கு எட்டும் தூரத்தில் உள்ளது. ஊடகமே, அது உன்னால் மட்டுமே. தாயிடம் கற்க வேண்டிய தமிழை இன்று ஊடகம் ஊட்டுகிறது. தாயிடம் கற்க வேண்டிய தமிழை இன்று ஊடகம் ஊட்டுகிறது. உன் வளர்ச்சி விண்ணை தொட்ட வளர்ச்சி. நாடு விட்டு நாடு வந்த எங்களை என் நாட்டில் உள்ளது போல் வாழ வைக்கிறாய். நாடு விட்டு நாடு வந்த எங்களை என் நாட்டில் உள்ளது போல் வாழ வைக்கிறாய். நீ எங்கள் வாழ்வில் வந்தாய், ஆனால் இன்றோ எங்கள் வாழ்வே உன்னால். நீ எங்கள் வாழ்வில் வந்தாய், ஆனால் இன்றோ எங்கள் Tamil வாழ்வே உன்னால். பாமரனிடம் ஆண்டவனையே அறிமுகம் செய்தவன் நீ. பாமரனிடம் ஆண்டவனையே அறிமுகம் செய்தவன் நீ. உன்னை நேசிக்கின்றோம், உன்னை கண்டு பயப்படுகின்றோம், உன்னை காதலிக்கின்றோம், உன்னை கொண்டாடுகின்றோம். என் மொழியை வாழ வைக்கும் ஊடகமே, நீ காலத்தின் காவலன். கட்டாயம் தமிழை வாழ வைப்பாய் உன்னை சரியாக ஆண்டால். நன்றி.
நன்றி கௌரி, திருமதி கௌரி அவர்களே. நல்ல கருத்துக்களை அழகான தமிழில் சொல்லி மகிழ்ந்தார். தாயிடம் கற்க வேண்டிய தமிழை